ஒழுக்கமுடைமை அதிகாரம் 14, குறள் 131. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
மூவா உரை. ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட சிறந்ததாக போற்றப்படும். கலைஞர் உரை. ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரைவிட மேலானதாக போற்றப்படுகிறது. சாலமன் பாப்பையா உரை. ஒழுக்கம் அதை உடையவருக்கு சிறப்பைத் தருவதால் உயிரைவிட மேலானதாக அதனை காக்க வேண்டும்.